தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். எக்காள தொனி என்கிற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் சமாதானத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் எக்காள தொனி என்கிற தலைப்பின் கீழ் கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை ரோமர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆகையால் என்ன சொல்வோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலைத்திருக்கலாம் என்று சொல்வோமோ? கூடாதே. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பாவம் பெருகும்படிக்கு, கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலைத்திருப்போம் என்று சொல்லக்கூடாது. பாவத்திற்கு மரித்து ஞானஸ்தானத்தில் கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணி ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வந்த எந்த கிறிஸ்தவனும் எந்த கிறிஸ்தவ சகோதரனும் சகோதரியும் மீண்டும் தான் விட்டு வந்த பாவத்திற்கு திரும்பக்கூடாது. இன்று அநேக நூதன உபதேசங்கள் பெருகிவிட்டன. நீங்கள் ட்ரிங்க் பண்ணலாம், நீங்கள் சினிமா பார்க்கலாம், நீங்கள் சினிமா பாட்டு கேட்கலாம், நீங்கள் என்ன தப்புனாலும் செய்யலாம். ஆனால் திருப்பி சபைக்கு வந்த ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டிங்கன்னா கர்த்தர் உங்களை மன்னிப்பார் என்று சொல்லி ஒரு ஒரு நூதன உபதேசத்தை அநேகர் செய்து கொண்டிருக்கிறார்கள். சினிமா பாடல்களும் அந்த சினிமா பாணியில் உடுத்துகிற உடையும் தேவன் மனிதருக்காக நமக்காக படைக்கப்பட்டது என்று சொல்லுகிற போதகர்கள், கள்ள போதகர்கள் எழும்பிவிட்டார்கள். இந்த நாட்களிலும் நீங்கள் அவர்களுடைய போதகத்தை கேட்டு அவர்கள் பின் செல்வீர்களானால் அவைகள் பார்ப்பதற்கு இன்பமாக இருக்கும், கேட்கிறதற்கு காதில் தேன் வந்து பாய்வது போல இருக்கும். ஆனால் அதன் முடிவு உங்களை நரகத்திற்கு நேராக நேராக இழுத்துச் செல்லும். இன்றும் ஒருவேளை அப்படிப்பட்ட உபதேசங்களுக்கு நேகா நேராக நீங்கள் செல்கிற ஒரு சகோதர சகோதரியாக இருப்பீர்கள் என்றால் இது உங்களுக்கு எச்சரிப்பின் சத்தம். இதுவே உங்களுக்கு இறுதி எக்கால தொனி. இன்று மனம் திரும்புங்கள், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அந்த சத்தியம் என்னதென்று தேடி அதன் பக்கமாக சாய்ந்து அதன்படி உங்கள் வாழ்க்கையை வாழத் துவங்குங்கள். இல்லாவிட்டால் நீங்கள் தேவனு தேவனை சந்திக்கும் நாளில் மிகவும் கொடிய வேதனையை அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் அடுத்த எக்கால துணிக்காக காத்திருங்கள், விழித்திருங்கள், ஜெபத்தோடு இருங்கள். கர்த்தர் நம் மத்தியில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.